நடைபெற இருக்கிற பதினேழாவது இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலும் புதுவையிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, செக்குலார் புரோகிரசிவ் அலையன்ஸ், அதற்கு தலைமையேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஆர் உயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டணி தமிழகம், புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெறும். இந்திய நாட்டினுடைய அரசியலில் திருப்புமுனையாக அமையப்போகிற இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயகமா பாசிசமா, பன்முகத்தன்மை கொண்ட மதச்சார்பற்ற இந்தியாவா, மதச்சார்பின்மையை தகர்த்து ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் என்ற அனைத்தையும் தகர்க்கின்ற அரசா? இந்த கேள்விதான் இந்த தேர்தலில் எழுந்திருக்கிறது. தமிழகத்துக்கு தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களினுடைய அரசு முல்லை பெரியாறு, காவிரி நதி தீரத்தில் வாழும் விவசாயிகளினுடைய வாழ்வை அடியோடு பாழாக்குகின்ற விதத்தில் மேகதாட்டுவிலே அணை கட்டுவதற்கான அனுமதி, கஜா புயலிலே உயிர் நீத்தவர்களுக்கு அனுதாபம் கூட தெரிவிக்கின்ற மனப்பான்மை இல்லாத அளவுக்கு தமிழகத்தை எள்ளி நகையாடி கிள்ளுக்கீரையாக நினைக்கின்ற தலைமை அமைச்சரின் மனோபாவம், இந்தி சமஸ்கிருத மொழிகளை திணித்து திராவிட இயக்கத்தினுடைய குறிக்கோளுக்கு நேர் எதிராக செயல்படுகிற நரேந்திர மோடி என்னுடைய அரசு அகற்றப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, இந்துத்துவ சக்திகளின் பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவமாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அணி வெற்றி பெறாது, வெற்றி பெறக்கூடாது. இங்கே தமிழ்நாட்டில் அருமை தங்கை கனிமொழி அவர்கள் ஒரு சிறந்த கவிஞர், நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தமிழகத்தின் உரிமைகளுக்காக இந்தியா பூராவிலும் ஒடுக்கப்பட்டவர்கள், உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெருமை சேர்த்த அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். ஒரு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நான் என்னுடைய பிரச்சாரத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தான் நான் தொடங்குகிறேன். திருவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி, திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஆத்தூர், தூத்துக்குடி குறுக்குச்சாலை, குளத்தூர், விளாத்திக்குளம் என்று முதல் நாள் பிரச்சாரத்தை மாலை நாலு மணி தொடங்கி முடித்து மறுநாள் மாலை நாலு மணிக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இன்னொரு முக்கிய நகரமான கோவில்பட்டியிலே பிரச்சாரத்தை தொடர்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திருவாரூரிலே பிரச்சாரத்தை தொடங்குகின்றார்கள். தமிழகம் எங்கும் அவருடைய பிரச்சார பயணம் மகத்தான வெற்றியை இந்த அணிக்கு குவிக்க இருக்கின்றது. நானும் தமிழகத்தினுடைய அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய விரும்புகிறேன். அதைத்தான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களும் விரும்பினார்கள். எனவே எங்களுடைய தேர்தல் அறிக்கை இருபதாம் தேதி வெளியிடப்படும். இருபத்தி ரெண்டு முதல் ஏப்ரல் பதினாறு மாலை நாலு மணி வரை என்னுடைய பிரச்சாரம் நடைபெறும். அன்பு தங்கை, என் மீது பாசமும் பரிவும் கொண்ட அன்பு தங்கை கனிமொழி அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற மக்களவையிலே தமிழகத்தின் குரலாக, திராவிட இயக்கத்தின் குரலாக அவரது குரல் ஒலிக்கும். நீ சொல்லுமா சொல்லு அவன் சொல்லுமா, அதான் நீங்க வேட்பாளர்மா, அவங்க விரும்புறாங்கல்ல.
அவங்க பேச இல்ல இல்ல அவங்க பேசினா
மேடம், என்னென்ன பிரச்சனையெல்லாம் சொல்லி தூத்துக்குடியில பிரச்சாரம் செய்ய இருக்கிறீங்க?
நான் பிரச்சாரம் பண்ணும்போது சொல்றேன்.
தூத்துக்குடியில நாம் கண்கூடாக கண்ட ஒரு மிக பெரிய வன்முறை என்பது ஸ்டெர்லைட் பிரச்சனையில போராடி கொண்டிருந்த மக்கள் மீது அரசாங்கம் கட்டவிழ்த்து விட்டு இருக்கக்கூடிய வன்முறை. It's a cold blooded murder by the Tamil Nadu அரசாங்கம். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே காவல்துறையை ஏவி பதிமூணு பேரை கொலை செய்திருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் அங்கே ஜிஎஸ்டியால பணமதிப்பிழப்பு அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் கொண்டு வந்து திணித்து வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள், தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. தூத்துக்குடி இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி தண்ணீர் அடிப்படை வசதிகளே கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக எந்த வசதிகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பே இல்லை. எந்த விதமான முதலீடுகளும் சிறு குறு தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது அத்தனையும் வந்து அங்கே முன்வைத்து நிச்சயமாக எங்களுடைய பிரச்சாரத்தை நாங்கள் செய்வோம்.
மேடம், தூத்துக்குடி தூத்துக்குடி தொகுதியில நீங்க போட்டியிட போறீங்க. உங்களுக்கு எதிராக அழகிரி அவர்களது மகன் துரை அஹ், அழகிரி அவர்கள் வந்து போட்டியிட போவதா வந்து ஒரு அறிவிப்பு வெளியே இருக்கு. நேற்றைய தினம் சமூக வலைதள ப- பக்கத்துல வந்து
இது வந்து உங்களுடைய கற்பனையாகவும் ஆசையாகவும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது உண்மை இல்லை.
இல்ல இல்ல அவ- இல்ல மேம், அழகிரி அவர்கள் அதுல வந்து நேற்று இரவு வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
என்னங்க வேற ஏதாவது இருக்கா?
மேடம், திமுக வேட்பாளர் பட்டியலில் வாரிசுகளுக்கு அதிகமா வாய்ப்பு கொடுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதை பத்தி உங்க
தொடர்ந்து வந்து இயக்கத்திலே இயங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் வந்து வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கே தவிர புதிதாக வந்து வெளியிலிருந்து யாரையும் கொண்டு வந்து அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படவே இல்லை. அதனால வாரிசு என்ற ஒரே காரணத்துக்காக வந்து வாய்ப்பு மறுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நிலை இல்லை இல்லையா?
மேடம், இப்போ பாஜக தரப்புல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வேட்பாளராக களம் இறக்குறாங்க. ஸோ போட்டி அதிகமா இருக்குமா? உங்களுடைய வியூகம் என்ன?
இன்னும் வந்து அறிவிப்பு வரவில்லை, அறிவிப்பு வரட்டும், அதுக்கு பதில்.